ஆன்மீக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். கணபதியை வணங்கி நம்ம ஆரம்பிப்போம். சப்த கன்னி மாதர்களை பற்றி நான் சொல்ல இருக்கிறேன். ஓம் கணபதியை போற்றி. கணபதியின் அருள் இருந்தால் மட்டும்தான் எந்த செயலை செய்தாலும், நம் பாரம்பரியப்படி எந்த செயலை செய்தாலும் கணபதியின் அருள் கை கொடுக்க வேண்டும். அதனால் கணபதியை வணங்கி ஆரம்பிப்போம். இப்போ நம்ம முதலாவது கன்னியாக நம்ம பார்க்க இருக்கிறது வாராகி அம்மனை நம்ம பார்க்க இருக்கிறோம். வாராகி எந்த ஒரு தீவினை இருந்தாலுமே அழிக்கும் வல்லமை பெற்றவள் எந்த வாராகி. எதிரிகளை கூட மன்னிக்கும் குணம் கொண்டவள் வாராகி. ஆனால் எதிரிகள் தன் பக்தர்களுக்கு செய்யும் தீங்கையும் எதிர்த்து நின்று போராடக்கூடிய தெய்வம் வாராகி அம்மன். அதனால தான் வாராகி தெய்வத்தை பற்றி நம்ம சொல்ல இருக்கிறோம். அடுத்தது நம்ம தேவிகளில் இரண்டாவது தேவியாக பிரம்மி என்கின்ற தேவி விளங்குகிறாள். இந்த பிரம்மி என்கிற தேவி நான்முகனை, அதாவது பிரம்மதேவனின் அவதாரமாக விளங்கக்கூடியவள் இந்த பிரம்மி தேவி. மூன்றாவதாக பார்ப்பது மகேஸ்வரி. இந்த அம்பாள் சாட்சாத் அந்த பார்வதியின் அவதாரமாவாள். இந்த அன்னையை வணங்கினால் எந்த நோயும் நம்மை நெருங்காது. நம்ம நாலாவது அலங்காரமாக அவதாரமாக பார்க்கக்கூடிய தெய்வம் கௌமாரி. இது சாட்சாத் அந்த முருகனின் அவதாரமாக விளங்கக்கூடிய இந்த கௌமாரி தாய் கருமாரியாகவும் மாறக்கூடிய தெய்வம் இந்த தாய். இவளின் சக்திக்கு இணை எதுவும் இல்லை. நம்ம ஆறாவது அவதாரமாக பார்ப்பது வைஷ்ணவி அவதாரம். இது திருமாலின் அவதாரமாகவும் விளங்கக்கூடியது. அதாவது பார்வதியின் அவதாரமாகவே சிறப்பு பெயர் கொண்டது இந்த வைஷ்ணவி அவதாரம். மீண்டும் நம் இந்த வாராகி தாயை மறுபடியும் ஏன் நான் காமிக்கிறேன் அப்படின்னா, வாராகி தாயை பற்றி ஒன்றே ஒன்று சொல்லக்கூடிய ஒன்று இருக்குது. என்னென்னா, பஞ்சமி நாளில் இந்த வாராகியை வழிபட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும் வினைகள் தீரும். அதே மாதிரி இந்த மகேந்திரி, அதாவது இந்திராணி என்கின்ற தாய், அதாவது இந்திரனின் அவதாரமாக விளங்கக்கூடியவள் தான் இந்த இந்திராணி. இந்த தெய்வத்தை நம் வழிபட்டால் சகல செல்வங்களும் நமக்கு வந்து சேரும். அடுத்ததாக நம்ம பார்க்குறது என்னென்னா சாமுண்டி. இந்த அம்பாளை வழிபட்டால் நமக்கு ஏற்படும் எல்லா ஏவல் பில்லி சூனியம் அனைத்தும் நீங்கி சகலமும் நம் தோஷங்கள் கூட நம்ம விட்டு நீங்கும். கடைசியாக நம்ம பார்க்க இருக்கிறது வீரபத்திரர். இவர் யார் அப்படின்னா நம்மை காக்கும் தெய்வம். அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானின் அவதாரம் இவர் ஆவார். இந்த சப்த கன்னி மாதர்களை காக்கக்கூடிய தெய்வமாக, காவல் தெய்வமாக இங்கு இருக்கிறார். இவரை தாண்டி தான் இந்த சப்த கன்னி மாதர்களை வணங்க இயலும். அதனால் முதலில் சப்த கன்னி மாதரை வணங்குவதற்கு முன்பு வீரபத்திரரை வணங்குவார்கள்.
இது எங்கே இருக்கிறது என்றால் கோவில் தேவராயம்பேட்டை என்னும் ஒரு ஊரில் இருக்குது. இது வந்து பழங்கால கோவிலில் ஒன்று. அதுபோல் இந்த குளத்தில் நீராடி இந்த சப்தகன்னியரை வணங்கினால் நம்முடைய பாவங்கள் தீர்ந்து நம்மளோட பிரச்சனைகள்லாம் அகண்டு நெய் விளக்கு தீபம் ஏற்றினால் அனைத்தும் நன்மையாக நடக்கும். நன்றி.